அதிகாரம் 17. இஸ்ரேல் அரசன் ஓசேயா. யூதா அரசன் ஆகாசு ஆட்சியேற்ற 12ஆம் ஆண்டில் ஏலாவின் மகன் ஓசேயா சமாரியாவில் அரசனாகி இஸ்ரேலின் மீது 9 ஆண்டுகள் ஆட்சி செய்தான். அவன் ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்தான். ஆயினும் முன்பிருந்த இஸ்ரேலின் அரசர்களைப் போல் அவன் அவ்வளவு தீயவனாக இல்லை. அசீரிய மன்னன் சல்மனேசர் அவனுக்கு எதிராய் படையெடுத்து வரவே ஓசேயா அவனுக்கு அடிபணிந்து கப்பம் செலுத்தி வந்தான். ஆனால் இடையில் ஓசேயா எகிப்திய மன்னனான சோ என்பவனிடம் உதவி கேட்டு தூது அனுப்பியதோடு அசீரியாவுக்கு ஆண்டுதோறும் செலுத்தி வந்த கப்பத்தையும் நிறுத்தி கொண்டான். இதை அறிந்த சல்மனேசர் ஓசேயாவை பிடித்து சிறையிலிட்டான். சமாரியாவின் வீழ்ச்சி. பின்னர் அசீரியா மன்னன் நாடு முழுவதன் மேலும் படையெடுத்து சமாரியாவுக்கு வந்து அதை 3 ஆண்டு காலம் முற்றுகையிட்டான். ஓசேயா ஆட்சியேற்ற 9ஆம் ஆண்டில் அசீரியா மன்னன் சமாரியாவை கைப்பற்றி இஸ்ரேலரை அசீரியாவுக்கு நாடு கடத்தினான். அவர்களை அலகிலும் கோசானின் ஆபோர் ஆற்றங்கரையிலும் மேதியர் நகர்களிலும் குடியேற்றினான். ஏனெனில் இஸ்ரேல் மக்கள் தங்களை எகிப்து நாட்டினின்றும் அந்நாட்டு மன்னன் பார்வோனின் கையினின்றும் விடுவித்திருந்த தங்கள் கடவுளான ஆண்டவருக்கு எதிராய் பாவம் செய்து வேற்று தெய்வங்களை தொழுது வந்தார்கள். மேலும் இஸ்ரேல் மக்கள் முன்னிலையிலிருந்து ஆண்டவர் விரட்டியடித்த வேற்றினத்தாரின் விதிமுறைகளின்படியும் இஸ்ரேல் அரசர்கள் புகுத்திய வழக்கங்களின்படியும் அவர்கள் நடந்து வந்தார்கள். இஸ்ரேல் மக்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு எதிராக தகாதனவற்றை மறைவாய் செய்தார்கள். மேலும் காவல் மாடம் முதல் அரண்சூழ் கோட்டை வரை எல்லா நகர்களிலும் தங்களுக்கு தொழுகை மேடுகளை அமைத்து கொண்டார்கள். உயர் குன்றுகளிலும் பசுமையான மரங்களின் அடியிலும் நடு கற்களையும் அசேரா கம்பங்களையும் அமைத்து கொண்டார்கள். அங்கு அவர்கள் தூபம் காட்டி அம்மேடுகள் அனைத்திலும் ஆண்டவர் அவர்கள் முன்னிலையிலிருந்து விரட்டியடித்த வேற்றினத்தாரைப் போல் தீயன புரிந்து ஆண்டவருக்கு சினமூட்டினார்கள். இக்காரியத்தை நீங்கள் செய்யலாகாது என ஆண்டவர் அவர்களுக்கு உரைத்திருந்தாலும் அவர்கள் சிலைகளை வழிபட்டு வந்தார்கள். ஆயினும் ஆண்டவர் எல்லா இறைவாக்கினர் திருக்காட்சியாளர் மூலமும் இஸ்ரேலுக்கும் யூதாவுக்கும் உங்கள் தீய வழிகளை விட்டு திரும்புங்கள், உங்கள் மூதாதையருக்கு நான் கட்டளையிட்டு என் அடியார்களாகிய இறைவாக்கினர் மூலம் நான் அறிவித்த திருச்சட்டத்தின்படி என் கட்டளைகளையும் நியமங்களையும் கடைபிடியுங்கள் என்று எச்சரிக்கை விடுத்திருந்தார்.
ஆனால் அவர்கள் செவி கொடுக்கவில்லை. அவர்கள் மூதாதையர் தங்கள் ஆண்டவர் மீது நம்பிக்கை இழந்து பணிய மறுத்தது போல அவர்களும் வணங்கா கழுத்தர்களாக இருந்தார்கள். அவர்கள் ஆண்டவரின் நியமங்களையும் தங்கள் மூதாதையரோடு அவர் செய்திருந்த உடன்படிக்கையையும் தங்களுக்கு அவர் விடுத்திருந்த எச்சரிக்கைகளையும் புறக்கணித்து வீணானவற்றை பின்பற்றி வீணர்கள் ஆனார்கள். வேற்றினத்தாரை பின்பற்றலாகாது என்று ஆண்டவர் இட்ட கட்டளைக்கு மாறாக தங்களை சூழ்ந்திருந்த அம்மக்களை பின்பற்றி நடந்தார்கள். தங்கள் கடவுளான ஆண்டவரின் எல்லா கட்டளைகளையும் அவர்கள் கைவிட்டார்கள். 2 கன்றுகளை தங்களுக்கென வார்த்து கொண்டு அசேரா கம்பம் நிறுத்தி வானத்தின் அணிகளுக்கு தலை வணங்கி பாகாலை வழிபட்டார்கள். தங்கள் புதல்வரையும் புதல்வியரையும் நெருப்பில் பலியிட்டார்கள். குறி கேட்டும் சூனியம் வைத்தும் ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்து அவருக்கு சினமூட்டுமாறு தங்களையே விற்றுவிட்டார்கள். எனவே ஆண்டவர் இஸ்ரேலர் மேல் மிகவும் சினமுற்று அவர்களை தம் திருமுன்னின்று தள்ளிவிட்டார். யூதா குலத்தார் மட்டுமே எஞ்சியிருந்தனர். யூதா குலத்தாரும் தங்கள் கடவுளான ஆண்டவரின் கட்டளைகளை கடைபிடிக்காது இஸ்ரேல் புகுத்திய பழக்க வழக்கங்களை பின்பற்றி வந்தனர். எனவே ஆண்டவர் இஸ்ரேலின் வழிமரபினர் அனைவரையும் கைவிட்டு அவர்களை ஒடுக்கி கொள்ளையரின் கையில் ஒப்படைத்து தமது திருமுன்னின்று தள்ளிவிட்டார். அவர் இஸ்ரேலை தாவீதின் மரபினின்று வெட்டி பிரித்தபோது நெபாட்டின் மகன் யெரொபெயாமை இஸ்ரேலர் தங்களுக்கு அரசனாக ஏற்படுத்தி இருந்தனர். இஸ்ரேலர் ஆண்டவரை விட்டு விலகும்படி செய்து யெரொபெயாம் அவர்களை பெரும் பாவத்திற்கு உள்ளாக்கியிருந்தான். இவ்வாறு யெரொபெயாம் நடந்த பாவ வழிகள் அனைத்திலும் இஸ்ரேல் மக்கள் நடந்து வந்தார்கள். அவற்றை விட்டு அவர்கள் விலகவில்லை. ஆண்டவர் தம் அடியாரான இறைவாக்கினர் அனைவரின் வாயிலாகவும் உரைத்திருந்தபடி அவர்களை தமது திருமுன்னின்று முற்றிலும் தள்ளிவிடும் வரை அவர்கள் அந்த பாவ வழிகளை விட்டு விலகவில்லை. எனவே இஸ்ரேலர் தமது சொந்த நாட்டினின்று அசீரியாவுக்கு நாடு கடத்தப்பட்டு இன்று வரை அங்கேயே இருக்கின்றனர். அசீரியர் இஸ்ரேலில் குடியேறுதல். பாபிலோன், கூத்தா, அவ்வா, ஆமாத்து, செபர்வயிம் ஆகியவற்றினின்று அசீரிய மன்னன் ஆட்களை கொண்டு வந்து இஸ்ரேல் மக்களுக்கு பதிலாக சமாரியா நகர்களில் குடியேற்றினான். அவர்கள் சமாரியாவை தங்களுக்கு உரிமையாக கொண்டு அதன் நகர்களில் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் அங்கு வாழத் தொடங்கிய போது ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கவில்லை. எனவே ஆண்டவர் அவர்கள் நடுவே சிங்கங்களை ஏவிவிட அவை அவர்களுள் சிலரை கொன்று போட்டன. எனவே அசீரிய மன்னனுக்கு இவ்வாறு தெரிவிக்கப்பட்டது: நாட்டினின்று அப்புறப்படுத்தி சமாரியாவின் நகர்களில் நீர் குடியேற்றிய இந்த மக்களுக்கு அந்நாட்டு கடவுளை வழிபடும் முறை தெரியாது. எனவே அவர் அவர்களிடையே சிங்கங்களை அனுப்பியுள்ளார். இதோ அவை அவர்களை கொன்று கொண்டிருக்கின்றன. ஏனெனில் அவர்களுக்கு அந்நாட்டு கடவுளை வழிபடும் முறை தெரியாது. எனவே அசீரியா மன்னன், நீங்கள் சமாரியாவிலிருந்து நாடு கடத்த இருக்கும் குருக்களுள் ஒருவர் அங்கு திரும்பி செல்லட்டும். அவர் அங்கே சென்று அவர்களுடன் தங்கியிருந்து நம் மக்களுக்கு அந்நாட்டு கடவுளை வழிபடும் முறையை கற்பிக்கட்டும் என்று கட்டளையிட்டான். அவ்வாறே சமாரியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட குருக்களுள் ஒருவர் பெத்தேலுக்கு வந்து அங்கே தங்கியிருந்து ஆண்டவருக்கு அஞ்சி வாழும் முறை பற்றி கற்றுக் கொடுத்தார். ஆயினும் ஒவ்வொரு இனத்தாரும் தம் தெய்வங்களுக்கு தாம் குடியேறிய நகர்களில் சிலை செய்து முன்பு சமாரியர் அமைத்திருந்த தொழுகை மேடுகளில் வைத்து கொண்டனர். பாபிலோனியர் சுக்கோத்து பெனோத்து சிலையையும், கூத்தாவினர் நேர்கால் சிலையையும், ஆமாத்தியர் அசமா சிலையையும், அவ்வியர் நிபுகசு தர்த்தாக்கு சிலைகளையும் செய்து வைத்து கொண்டனர். மேலும் செபர்வயர் தம் நாட்டு தெய்வங்களான அதிரமெலக்குக்கும் அனமெலக்குக்கும் தங்கள் பிள்ளைகளை தீயிலிட்டு பலி கொடுத்தனர். அவர்கள் ஆண்டவரையும் வழிபட்டு வந்தார்கள். ஆயினும் தொழுகை மேடுகளில் பணிபுரிய அர்ச்சகர்களை நியமித்து கொண்டார்கள்.
தங்களுக்குள்
அவர்கள் ஆண்டவரை வழிபட்டு வந்த போதிலும் அவர்கள் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டிருந்தார்களோ அங்கிருந்த வழக்கப்படியே தத்தம் தெய்வங்களையும் அவர்கள் வணங்கி வந்தார்கள். இன்று வரை அவர்கள் தங்கள் முன்னைய வழக்கத்தையே கை கொண்டுள்ளார்கள். ஆண்டவரிடம் அவர்கள் அச்சம் கொள்வதில்லை. மேலும் ஆண்டவரால் இஸ்ரேல் என்று பெயரிடப்பட்ட யாக்கோபின் மக்களுக்கு கட்டளையிட்ட நியமங்களையும் விதிமுறைகளையும் சட்டத்தையும் கட்டளைகளையும் கடைபிடிப்பதும் இல்லை. ஆண்டவர் இஸ்ரேலோடு உடன்படிக்கை செய்து அவர்களுக்கு இட்ட கட்டளை இதுவே: வேற்று தெய்வங்களுக்கு அஞ்ச வேண்டாம், அவற்றை வணங்கி வழிபடவும் வேண்டாம், அவற்றிற்கு பலியிடவும் வேண்டாம். ஆனால் உங்களை பேராற்றலோடும் ஓங்கிய புயத்தோடும் எகிப்து நாட்டிலிருந்து அழைத்து வந்த ஆண்டவருக்கு மட்டுமே நீங்கள் அஞ்ச வேண்டும். அவரையே வணங்கி வழிபட வேண்டும். அவருக்கே பலி செலுத்த வேண்டும். அவர் உங்களுக்கு எழுதி தந்த நியமங்களையும் விதிமுறைகளையும் சட்டத்தையும் எந்நாளும் கருத்தோடு கடைபிடித்து வாழுங்கள்.
கட்டளையையும்
வேற்று தெய்வங்களுக்கு அஞ்சாதீர்கள். நான் உங்களோடு செய்த உடன்படிக்கையை மறவாதீர்கள். வேற்று தெய்வங்களுக்கு அஞ்சாதீர்கள். உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கே அஞ்சி நடங்கள். அவரே உங்கள் எதிரிகள் அனைவரின் கையினின்றும் உங்களை விடுவிப்பார். ஆயினும் அவ்வேற்றினத்தார் அதற்கு செவி கொடாமல் அவர்களது முன்னைய வழக்கத்தின்படியே செய்து வந்தனர். அவர்கள் ஆண்டவரை வழிபட்டு வந்த போதிலும் தங்கள் தெய்வ சிலைகளையும் வணங்கி வந்தார்கள்.
இன்றுவரை அவர்களுடைய பிள்ளைகளும் பேரப்பிள்ளைகளும்.
அவர்கள் மூதாதையரைப் போலவே செய்து வருகின்றார்கள்.